அவர் இப்ப வருவார் பாருங்க.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மாங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மாங்கூழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, குச்சி சம்பா நெல்லு சோறு நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆனா ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மாங்கோழு.
அதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா எந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மாங்கோழு. அம்மா விட்டு மூக்குத்தையே அடகு வச்சுமே, எங்க அண்டா உண்டா தானஞ்சட்ட அடகு வச்சமே. நாங்க எம்ஏ பிஏ நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம். என்னடா இருந்த கூட்டம் பூரா சரிஞ்சு போயிடுச்சாடா,
ஆமாண்ணே,
பூரா பப்புன் டான்ஸ் காலமா போயிடுச்சு. ஆனா என்ன கூட்டம் போனாலும் இந்த இது மட்டும் போலையாடா. ஊருக்கும் வீட்டுக்கும் அடங்காத அழகப்பன்.
அது யாருன்னு காட்டுனே.
அழகப்பன் நீ தானப்பா? அவர் சார்பாக நூத்தி ஒண்ணு. அந்த அழகப்பனை இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லு. நீ எதுக்கு தான் அடங்குவ?
அடக்கா.
அடங்காத மாட்ட போறேன், தமிழை அடக்கி போறேன். இதுல நீ எதுல அடங்க மாட்ட? உன்னையோட சித்திர இந்த பொம்பளை ஆளுங்களா ஏத்தாய் கொஞ்சம் பிறண்டு வடுங்க தே சீதைகளா, பிறண்டு வடுங்க. கழுத்து கிழிச்சு சுரிச்சுன்னா எண்ணூறுரூவா கேட்குறாங்க குளுக்கோஸ் ஏத்த.
ஆமாண்ணே,
இதுக்கெல்லாம் எதுக்குடா வருதுங்க?
தாயமங்கலம் முத்துமாரி கோயிலில் சட்டி எடுத்துட்டு இப்படித்தான் கா பசு கிடைக்காது பன்னெண்டு மணிக்கு மேலே வயக்காட்டில் படுத்து கிடங்க. அந்த கொடுமையா கதைக்கு வர்றேன்.
வானே வானே வானே.
என்ன வானே வானேன்ற என்ன பந்து ஓடவா?
இல்ல கதைக்கு
கதைக்குத்தே வரேன். இந்த உலகத்துல எல்லாரும் எப்படி எப்படி வாழலாம்.
சரிண்ணே.
அந்த உலகத்துல எங்க அப்பா ஆத்தா வாழ்ந்த வாழ்க்கையை யாருக்குமே தெரியாது.
அப்படி எப்படிண்ணே வாழ்ந்தாங்க உங்க அப்பாவும் அம்மாவும்?
புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்திருக்காங்க.
அது யாருக்கு தான் தெரியாது.
நன்றி. Wrong number. எங்க அப்பா
சொல்லுண்ணே.
என்ன நக்கல் பண்ணிட்டே இருக்க மயிருமே.
இல்லைண்ணே அப்பா
என் குடும்பம் உனக்கு வெளிச்சா பையன் குடும்பமா தெரியுதோ? காப்பட்ட முழந்துரு முழந்து ஒரு அளவுதான்.
மன்னிச்சிருண்ணே, மன்னிச்சிருண்ணே.
எங்க அப்பா வேற சொன்னாலே நீயே எந்திரிச்சு அப்படியே சளிட்டு அடிப்ப.
அப்படியாண்ணே?
அவ்வளவு பெரிய ஆள். நாடு தொண்டை நாடு, ஒரு சிற்றூர்.
சரிண்ணே. சரி
எங்க அப்பா அந்த நாட்டுக்கு தலைவன். அவர் பேரை சொன்ன உடனே நீ எந்திரிப்பவாரு, ஊரே மிரளும்.
சொல்லுங்கண்ணே பாப்பா.
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
என்ன யாருமே எந்திரிக்கல?
முத நீ எந்திரிடா.
எனக்கு ஒன்றும் தெரியல.
எங்க அப்பாவை தெரியலையா? சரி சரி, உன்கிட்ட வட்டிக்கு வாய்ந்தா தானே தெரியும். ஆனா எங்க அப்பா மாதிரி இல்லை எங்க ஆத்தா.
சொல்றான் கோத்தா.
சொல்றேன் உங்க ஆத்தாவா? இந்த வெட்டுக்காரன் சென்னை கூடுவாஞ்சேரி அனுப்பியான் போல. உங்க ஆத்தா சொல்ற, உங்க ஆத்தா மூஞ்சில பிளேடு விடுற.
எஸ் எஸ். ஆமா.
எங்க ஆத்தா பேரு நங்கு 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 மோகினி.
என்ன உங்க ஆத்தா சுடுகாட்டுல இருந்துச்சா?
என்னப்பா? இல்ல, நீர்மலை குடவோட வச்சு நங்கை மோகினின்னு அவங்க அப்பா தான் வச்சிருக்கேன். ஆனா ஏழு குழந்தை எங்க ஆத்தாளுக்கு அப்பனுக்கும். பொம்பளை பிள்ளைய லேது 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 கிடையாது.
லேது. சரி சரி.
ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே மிஸ்டர் பூசணி மண்டை.
ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆகலையா?
அப்புறம் நான் ஏழு வாட்டி ஆகிறதுக்கு நான் ஒரு வாட்டியா? ஒரு வாட்டி கூட ஆகலை ப்ரோ. ஆனா எங்க அப்பாட்ட காலையில கேட்டேன், அப்பா எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு.
என்னண்ணே? ம்
எங்க அப்பா சொன்னார், முத எனக்கு ஒரு பொண்டாட்டியை பாடுறா அப்படின்ட்டார்.
நல்லா இருப்பேன்.
ரெண்டு பேரும் பாஞ்சு உருண்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு கடை வந்தோடனே ஆளு கட்டிங்க போட்டோம்.
சரிண்ணே.
இப்போ குடும்பம் இழிச்சா போய் குடும்பம் ஆகி போச்சு.
சரி.
ஒரு தேவதை எங்க அப்பா எனக்கு பார்த்துருக்காரு.
அப்படியாண்ணே?
இந்த உலகத்திலேயே எவனுக்குமே அப்படி ஒரு பொண்டாட்டி அமையாது.
ஆஹா
என் பொண்டாட்டி முகத்தை பார்த்துக்கிட்டே எந்த பஸ்ஸும் ரோட்ல போகாது. அரை மணி நேரம் என் பொண்டாட்டியை பார்த்துட்டு தான் கீரையே போடுவேன்.
சூப்பர்.
அதுக்கு முன்னாடி அவன் கீரை போட்டுருவேன்.
அம்பு அம்புட்டு அழகானே அண்ணி.
அவளை அழகாமடா. அவ முன்னாடி வச்சுக்கிட்டே மூணு கோடி சோத்தாத்தை சாப்பிடலாமா, குழம்பு வஞ்சனம் தேவையில்லையா?
அப்பெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நான் தான் வீட்டுக்கு சாப்பிட வருவேன்.
இங்க வர்ற அழகு போட்டியில எட்டு மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் கப் வாங்கியிருக்கலாம்.
அண்ணே அண்ணியா சூப்பர் அண்ணே.
ஏண்டா என் கல்யாணத்துக்கு வந்துட்டு நீ தான் எச்சியல் எடுக்கணும், நீ பாயாச வாளி நீ தூக்கிக்க, நீங்க குடல் கூட்டு உனக்கு சரியா இருக்கும்.
எல்லாம் நான் பாத்துக்கிறேனே. குடல் கூட்டு
நீ என்ன பண்றது தெரியுமா, வெத்தலை வாக்கு மடிச்சு கொடு. எதுக்கு வந்தேனே தெரியாம உட்காந்துருக்கியே. நான் என்ன சொன்னேன், வடக்கத்தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிருந்தேன். தெக்கத்தலை வச்சு இந்த ஊரே தெருவா கிடக்கும்.
அது பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணே பேரு? அண்ணி பேரு
சப்ளு.
இருளே, அண்ணி பேரு வித்தியாசமா இருக்கு, சப்புள் ஒண்ணு.
அவங்க ஆத்த ஐஸ் வாங்கி சாப்பிடும் போதே வயிற்று வலி எடுத்திருக்கு.
ஆஹா
கொண்டு போனோடனே பெரியாஸ்பத்திரியில் கிழிச்சு எடுத்திருக்காங்க. அதனால அது பேர் சப்ளு.
சூப்பர்ண்ணே, அண்ணி பேரு வித்தியாசமா இருந்தெல்லாம் அழகா இருக்குண்ணே.
சப்ளு சப்ளு என் தேவதா. அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பனுக்குத்தான் பிள்ளை வந்தனே தலை மொட்டை அந்த சாமிக்கு தான் இருக்கணும். என் பொண்டாட்டி மாதிரி எவனுக்குமே அழகா அமையக்கூடாது. ஆஹா ஏ சப்ளு, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிறோம், இப்போ வேணாம்.
ஐயோ
என்ன முழுக்கு முழுக்குன்னு குத்துது?
அண்ணே, அண்ணி உங்களை கட்டி பிடிக்கிறாங்களே.
அதுக்கு ஏன் நீ குளிர் ஆயிரம் மொன்ன முண்டை?
ஐயோ ரொம்ப
உனக்கு அண்ணி வேணும்டா.
அண்ணே, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சரத்குமார் குஷ்பு மாதிரியே இருக்கியே.
ஆ அடாடா. கொட்டாப்பா கொழுந்து வெத்தல கொட்டாய் செவக்கும் மச்சானான் மச்சினோ தொட்டாது பறக்கும்
தொட்டாது பறக்கும்.
மணி கிராஸ் பண்ணும்போது பேய் மாதிரி தெரிஞ்சிடா.
அண்ணே இல்லண்ணே, அண்ணி இப்படி ஓர சாரமா வந்தாங்க, நீங்க சரியா கவனிக்கலண்ணே.
எனக்கு நம்ம பிக்ஸ் வந்துடும் போல, மூஞ்சி ஒரு மாதிரியா இருந்துச்சு, சைக்கிள் டீப் மாதிரியா இருந்துச்சு.
இல்லண்ணே, நீங்க சரியா பாக்கலண்ணே. இன்னொரு ரொமான்ஸா பாருங்க திரும்பி. அண்ணி அழகா இருக்காங்க, அப்புட்டு அழகு.
கோவுர கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு மானே மயங்கிறேன் நானே, ஏ மானே மயங்கிறேன் நானே. டோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிட்டாங்களா? எந்த காட்டு பழசாதி முண்டைனே தெரியலடா.
அண்ணே சப்புளு அண்ணி அப்புட்டு அழகா இருக்காங்களே.
செருப்பு பிஞ்சு எந்திரிச்சு போடா. இப்ப என்னடா இது பீர் பாட்டில் பறக்கிறோம். என் குடும்பத்துல தலை கிணத்து வெடி வச்சுட்டாங்களே எனக்கு. அம்மா அதான் எனக்கு எந்த தலைவாணி ஊரில இருந்து இதை தூக்கிட்டு வந்தாலும் தெரியலையே. இது பேரு சப்பா லூப்பு வைக்கிற போல மாதிரி இருக்கு.
சப்புளு
ஐயா ஆண்களே, இன்னும் ஒரு பதிமூணு நாளைக்கு உங்க பொண்டாட்டி நினைப்பே வராது. இது முகத்தை பார்த்தா ஆத்தா எப்படி மடுவை சரியா விட்டு வந்து.
அத்தா நீ எனக்கு சித் ஐயோ இரசு அடிக்கிறது பிறகு திணி போய் மகளே.
சுடிதார் நல்லா இருக்கா?
உன் கடை ஒத்த பல்லு இல்லாதது விரிச்சு விரிச்சுன்னு வருது கொழுக்கட்டை புதுக்கின மாதிரி. இந்த மாதிரி உன் முன்னாடி புருஷன் அதில் குடியை கெடுத்து இரு. அத்தா எனக்கு நீ சித்தி வேணுமுத்தா.
அப்படி சொல்லாத மச்சான்.
எங்க அப்பாவை கொன்று சொத்தை பிரிக்க முடியாம தர்றான். Please madam. அம்மா உன் பேரை சப்புன்னு வச்சவனை செருப்புக்கிட்ட அடி.
சப்புளு.
டேய் மூடு.
அண்ணே அண்ணி பாம்பே செட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்கண்ணே சுடிதார்ல பார்க்கும் போது.
ட்ரெயின்ல பாப்கார்ன் வைக்கிறோம் பாரினால். அதே அம்மா நீ சுடிதார் போட்டதெல்லாம் நல்லா இருக்கு, நீ கட்டி பிடிக்காதம்மா.
மச்சான் சுடிதார் நல்லா இருக்கா? ஏன்?
என்ன மசத்தை திணிச்சியோ முழுக்கு முழுக்குன்னு குத்துது. உன் பக்கத்துல வந்தா தலை அபியரிசி வாட வருது.
ஏ மச்சான் மச்சான் மச்சான்
ஐயா ஐயா அந்த கோயிலாம்பட்டியில பிரசன்ட் இருக்காரா ஐயா? இந்த பாவ சப்புளுக்கு சப்புளுக்கு ஒரு அட்டை ஓட்டுக்குங்க, நூறு நாள் அட்டை போட்டு உங்க ஊர்லயே விட்டு போறேன். எந்த பொம்பளைக்கு வளகாப்புன்னா முத இது முகத்தை பார்த்துட்டு போங்க, ரெட்டை புள்ள வரக்குங்கய்யா. அது முகத்தை பார்த்தாலே தலை இருதலை முனி மாதிரி தான் இருக்கு.
சப்புலு
எப்ப நீ மூடுப்பா மயிர் மயன் போதும்டா. ஏய் தம்பி பேக்கில் எது ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்கியாடா?
ஏன் மச்சான்?
அண்ணன் இந்த
எனக்கு படபடன்னு வருதுடி பாதகத்தி மகன்.
ஐயோ என்ன அப்படி சொல்றீங்களே?
பார்க்குற அவங்க எட்டத்தில் பார்க்குறாங்க தெரியாது, நான் கிட்டத்தில் நிற்கும் போது எனக்கு அப்படியே கழுத்தை கோழி மாதிரியே தெரியுது. பொம்பளை ஆளுங்கெல்லாம் மாறி. ஏத்தா இப்படி ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்களா? அவிய டேங்கில் நெல் அலச போன பொம்பளை மாதிரி இருக்கா வரும். அது காலை பாருங்க, புளியடி நம்ம வேகத்தோட வலச மாதிரியே இருக்கடா காலு தென்துறாடா. ஐயோ
சப்புலு.
ஏப்பா மூடுப்பா நீ. இது வேற காராச்சே விற்கிறேன் பஸ் ஸ்டாண்டில் கூண மாதிரி இருக்குடா. சப்ளு ஏற்கனவே நான் ஒரு தொப்புல பார்த்துட்டேன்.
மச்சான்
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ இந்த புளியடி நம்ம கிடமாட்டில் போய் தப்பு.
என்ன மச்சான் இப்படி சொல்ற? அப்புறம் எனக்கு சொல்லவே இல்லை.
ஏன் சட்டியை பிரட்டி போட்டியா அரிக்குதா? அது உள்பாவடைய பாடுறா மணிகண்டா, உள்பாவடை அந்த காலை பாடுற பாண்டி கோயிலில் கிடா வெட்டி காலை வாட்டு வாங்கி. ஆனா எனக்கெல்லாம் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பொம்பளை நினைப்பே வராது. ஏய் தூக்கத்துல கூட இவன் வந்து பல்ல அப்படி வைக்கிற மாதிரியே எனக்கு கனவு வருதுடா.
ஏன்?
நேற்று சாப்பிடும் போது இவன் இரசடிக்க முடியாத நினைச்சிட்டு நான் வாந்தி எடுத்து ஓக்காடு மயத்தை
ஓ காட்.
ஆனா செல்லமா இவன் அவன்னு பேசுற மச்சான்.
புடுங்க.
நீ என்னதான் இருந்தாலும் போடா வாடான்னு பேசல.
அவங்க சாலை பாருங்களேன். இங்க வாங்க, எவன் குடியை கெடுக்க இத்தனை புட்டு வச்சுட்டு வந்திருக்க.
அனுசரிச்சு விடு மச்சான், கண் பார்வை பற்றும்.
என்னது அவளை கூப்பிடவா?
எவ்வளவு கூப்பிடுற?
ஏ ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மங்க பாடல் நீ பாட. ஏ ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மங்க பாட நீ பாட.
அரே பரைத்தனி
சப்புலு சப்புலு
கண்ணே.
யாரு நீ?
இங்கெல்லாம் அதுக்கு இப்படி தெரியாத.
நீ இதுக்கு எப்படி ஆயிர?
அதே புருஷன் பேர் எழுதி வச்சாலும் நக்கிக்கிட்டு தெரிய இருக்க.
ஏய், இவன் பின்னாடி உனக்கு என்ன வேலை?
ஏன் உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலாம் போய் பனை மரம் தென்னை மரம்
ஏன் உனக்கு புருஷன் வேலை ஊருக்குள்ள போனேன். மோரே மோரே பொம்பளை மோரைய.
ஏய் பனை மரம் தென்னை மரம் ஏன் என்னையும் மாதிரியா விட்டு இதையும் ஏன் மாமன் மையன், ஏன் அழுத்த மையன்,
இது ஏன் புருஷன்டி? அவன் உனக்கு என்னடி வேலை? ஏன் புருஷன்டிங்கிற?
ஐயோ விடுங்களே, ரெண்டு பேரும் கசகசா பண்ணாதீங்க. ஆனா ரெண்டு கொண்டாடி கட்டினே நிலைமை இதான்டா.
சப்புலு.
நான் இருக்கும்போது அவன் என்ன பேச்சு உங்களுக்கு?
உன்னை பிடிச்சி ஒட்ட அறுத்து போடுவேன்.
இழுத்து வச்சுட்டு அரைக்க முடியும் பொம்பளை மோரே.
ஏன் புருஷன் நீ எதுக்கிட்டு வர்ற?
ஏன்டி நீ ஏன் புருஷன் நீ வர்ற?
ஆளையும் பாரு நீ.
ஆளு மூஞ்சி முகரை வர முகரை. இதுல கவுனு வேற கவுனு.
அல்ல சர்ச்சில் முதல்ல பாதர் மாதிரியே இருக்காரு அண்ணி. சப்புலு
ஏய் குந்தாணி பழ
எனக்கு அது மாதிரி தோணுது. பரைத்தனி பையன் உங்களுக்குள்ள சண்டை வேணாம்.
சண்டை வேணாம்,
மரியாதையா போயிரு.
உங்க மண்டை உடஞ்சு போயிடும்.
என்ன என்ன காலில் அழகா இருக்கா?
ஏ நொப்பாட்டி உனக்கு என்ன இருக்கு?
என்ன அழகுல நான் குறை என் காலில் குறைச்சா.
என்ன கட்டின காலையில் என்ன இருக்கு?
ஆத்தி
ஐயா மச்சான் என்ன ஆச்சு மச்சான்?
தேவையா இது?
கொஞ்ச நேரத்துல முட்டை வீல அழிச்சு விட்டாளே கையா. அம்மா நீ அதே மாதிரி வைத்தா இல்ல அங்கே வைத்தா.
ஆ வைக்கணுமா?
உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம். சப்பு தொப்பு.
சரி மச்சான், என்கிட்டயே இருக்கணும்.
ஐயோ விடுத்தா. என் பொண்டாட்டி உன்னைய பார்த்துட்டு உண்மையான பொம்பளை சந்தேகப்படுறேன்.
இத பார்த்தா
அது போதையில் இருக்கும்போது அதை லைட்டாக கசம்சம் பண்ணிட்டேன்.
என்ன கசமுசானா?
இப்போ நாலு மாதம் அது சென்னையாக இருக்கு இந்த எச்எஃப்.
நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா வச்சு
என்ன கொக்கா?
ரெண்டு பேரும் போய் குழி வரைக்கத்தா.
என்னதான் இருந்தாலும்
ஏய் பொம்பளை வேஷம் தான் போட்டிருக்கேன் இங்கே.
இந்த வேலை யாரு?
உடனே உணர்ச்சி வசப்பட்டா தள்ளி மூணாவது மாடிக்கு ஏறிய.
அண்ணே அண்ணே சப்புலு அன்னைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா
என்னப்பா? ம்
எப்படி?
நான் கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேண்ணே.
கிளுகிழுப்பு வாங்க வேணாம், காசு செலவழிஞ்சிரும்.
ஆ
சரிண்ணே.
நீயே முண்டமா நின்றுக்க, என் மயன் ஏறி குட்டி யானை நினச்சி விளையாடட்டும். போட அங்கிட்டு சப்புல அன்னைக்கு பிறந்தா தானே முதல் டாக்டர் உசுரா இருக்கேன் அந்த மாதிரி. இதுக்கு பிரசவம் பண்ணுறது இது பிள்ளை இருந்தா
சரிப்பா.
வேறையாப்பா. உடனே டாக்டர் அந்த கத்தி அவன் சங்கிலியே அறுத்துக்கு செத்து போவேன். ஏய் சாப்பிடு ஆமாம் டாமி, இதை மரத்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
சப்புலு
சரி என்ன கருமத்தை உள்ள வச்ச மிதக்குதடா. நாடகத்தையே கெடுத்து விட்டானே அழகு மையன். போதும் போதும் தான், ஊர் கண்ணு பற்றும் ஓடி போய் சாம்பிராணியை சுத்தி போடு போத்தா.
மூடு மூடு.
தங்கச்சி
அம்மா
தங்கச்சி இருக்காங்களா?
மம்பள தோட்டம் மல்லிகை கூட்டம்.
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி எனக்கும் மயக்கம் பிறக்கும் மயங்கி வரும் ஆசை விழியோடு மன்னவள் வாழ்ந்தார் தேரோடு அங்கே காதலர்
காதலர் கண்ணும் நெஞ்சு பட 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 பட.
சின்ன சிட்டு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்து விடு, தங்க தட்டு கன்னம் தொட்டு உன்னை ஒண்ணு தந்து விடு. சின்ன சிட்டு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்து விடு, தங்க தட்டு கன்னம் தொட்டு உன்னை ஒண்ணு தந்து விடு. எத்தனையோ காலமா அத்தமாக மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா?
போடு.
சப்புளு
இவன் பொம்பளை என்ன
எத்தனையோ காலமா அத்தமாக மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா? பெண்ணழக வர வளச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு பெண்ணிவள வர வளச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு அக சம்சாரம் என்று சொல்லணும் நீயும் அளவோடு.
அளவோட பிள்ளை வேறு.
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி எனக்கும் மயக்கம் பிறக்கும் மயங்கி வரும் ஆசை விழியோடு மன்னவள் வாழ்ந்தாள் தேரோடு அங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும் பட
படக் படக் டும் டம்.
அம்மா அம்மம்மா அம்மா அம்மம்மா. வெள்ளத்துள்ளும் வெள்ளி சங்கை கண்ணால் கொஞ்சம் பேசவிடு, வஞ்சி பெண்ணை வஞ்சிக்காமல் நெஞ்சை கொஞ்சம் ஆடவிடு. வெள்ளத்துள்ளும் வெள்ளி சங்கை கண்ணால் கொஞ்சம் பேசவிடு, வஞ்சி பெண்ணை வஞ்சிக்காமல் நெஞ்சை கொஞ்சம் ஆடவிடு. முத்து நகை மோகனம் பத்து விரல் சீதனம் வாங்கி வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். முத்து நகை மோகனம் பத்து விரல் சீதனம் வாங்கி வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். வெண்ணழக வர வளச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு பெண்ணிவள வர வளச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு ஆக சம்சாரம் என்று சொல்லணும் நீயும் அளவோடு புள்ள பெறணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி எனக்கும் மயக்கம் இறக்கும் மயங்கி வரும் ஆசை விழியோடு மன்னவள் வந்தார் தேரோடு அங்கே காதலர் கண் முன்னெங்கும்
பட பட கும்பம்
மங்களம் உண்டாகட்டும். அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்னே.
இது வந்துடும் சப்புனு.
எதுனே
அட்டாச்சி உங்களுக்கு
எங்க காட்டு.
எங்க மூஞ்சிய காணா?
ஐயோ ஏய்
அது அழகை பார்த்தோன்னே உனக்கு போறான் போடுந்தா.
அடே அப்பா, இவ்வளவு ஒரு அழகா நான் பார்த்ததே இல்லடே. ஆமா, இந்த புள்ள உயிர் தோழி, நீங்க மதிப்புக்குரிய அண்ணன், அவ யாரு?
சப்புனு
மூணு முளை மயிர் தோழி.
நாத்துனா நீங்க எனக்கு நாத்துனா,
எப்படி நான் நான் நாத்தனாவா?
அம்மா நாத்துனா, இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஏ முறகட்டவளை என்னடி சொல்லிக்கிட்டு இருக்காது, எனக்கு அண்ணன்
ஆத்தி
தாலி தாலி தாலி
வேணும்டி.
நான் வண்டியில் அன்னைக்கு நெல்லு முடை ஏத்துனேன் இல்லை, அதில் பிக்கப் ஆனதான் நாத்துனா ஏத்துனான்.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
பறைய வேட்ட சொன்னார்.
கண்ணு கருத்துமா
காவலுக்கு போகணும்.
ஆமாத்தான் விரட்டிடுவான்
வானமாடி பறவைகளை
வானத்தாவலுக்கு போகணும்.
வா, கல்லுக்கிட்ட அடிக்காத, வீடு போய் சேராது.
கள்ளக்குட்டை அடிக்க சொன்னாரா? சின்ன சின்ன பிள்ளைங்க வெல்லாமே சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேருங்க, எடுத்து சொல்லணும்ல.
ஆமா
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
இங்கே ஒருத்த மாங்காயை பிடிக்க வச்சிருக்கா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம், காண கருங்குயிலே ஆலோலம்,
காண கருமையிலோ
காண கருங்குயிலே ஆலோலம், கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம். சோ ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம். லாலலா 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 லாலலா. கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கவன் இருக்கு பாருங்களே. கர்தனையை கொய்திடாமல் போடுங்களே,
கொய்யாம ஓடுங்களே.
சந்தினி மறந்த கூட்டை நாடுங்களே. சோ ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம். சோ சோ ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலம்.
போடு. ஹே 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 ஹே. அலோலோ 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 சோ அலோலவே. அண்ணி சப்புல அண்ணி பாவனைய தூக்கிட்டாங்க.
அடே, ஒரு உள்பாவாடை கிடைக்காம பாரு, டிவிக்கு மூடுற துணியை கட்டிட்டு வந்திருக்காரு. ஹாரிஸ்.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் வரலாமா?
வரக்கூடிய சாமியாரை சந்திக்கணும். இங்க முனிவர் வருவாங்க தான்.
என்னது?
முனி வேறு வர, முனிவர் வேறு.
மூணு பேர்.
எனக்கு காதுல முடி ஓட்ட அப்படி கேட்டுச்சு.
சரி வாங்க போலாம்.
அடிப்படுத்த முடியல. இன்னும் ஓத்த விட்ட ஆள வாங்கி வா.
சப்புலு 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 சப்புலு. அண்ணி எனக்கு.